வணக்கங்க. காப்பிரைட் இல்லாமல் எப்படி ஒரு songs download பண்ணி நம்ம யூடியூப் ஷார்ட்ஸை இந்த மாதிரி ரீல்ஸ்க்கு இந்த மாதிரிலாம் போடலாங்கிறத சொல்கிறேன். ஒரு சில ஐடியா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீ என்ன பெரிய சேனல் வச்சுருக்கியா, உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது தப்போ சரியோ எனக்கு தெரியலை. தப்பாக இருந்தால் சாரி. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக காப்பிரைட் ப்ராப்ளம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். தைரியமாக பண்ணி பாருங்கள். ஒரு யூடியூப் சேனலில் இந்த இதை சொன்னாங்க. அப்போ எனக்கு அதை பற்றிலாம் புரியலை, அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. நான் சேனல் எதுவுமே இது பண்ணலை. ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தேன். பட் இந்த ஒய்டி ஸ்டூடியோவில் போய் இந்த மாதிரிலாம் செட்டிங்ஸ் போய் இதெல்லாம் நான் எதையுமே பண்ணலைங்க. அப்போ சும்மா ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும், songs மட்டும் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு அது காப்பிரைட் கிளைமா அந்த மாதிரி ஸ்ட்ரைக்கா அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாதுங்க. என்னோடய சேனல் திடீர்னு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, எதுவுமே இல்லை, அதில் எதுவுமே வீடியோ போட முடியல. மெயில் மட்டும் வந்துட்டு இருந்தது. பட் எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. நான் அதை பற்றி எதுவுமே யோசிக்கலை. ஏன் இதாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்திருக்கு அப்படின்னு. எனக்கு அப்போ அதை பற்றி தெரியாதுங்கிறதுனால நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா, யூடியூப்பில் போய் எனக்கு தேவையான சாங்ஸை போய் நான் டவுன்லோட் பண்ணேன். டவுன்லோட் பண்ணி அதை நான் போட்டு விட்டேன். அதில் இருக்கிற இமேஜஸ் போட்டேன். கூகுளில் போய் ஃபோட்டோஸ் இதெல்லாம் இது பண்ணி அந்த சாங்ஸ்க்கு தேவையானது எல்லாமே போட்டேன். க்ரீன் ஸ்க்ரீன் என்ன, அதில் போய் இந்த கார்ட்டூன் இது இந்த மாதிரி தேவையானது எல்லா சாங்ஸு தமிழ் சாங்ஸ் ஸ்டேட்டஸ் வச்சு இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணேங்க. சூப்பர் சூப்பராக அழகாக பண்ணேன். 10 வீடியோ தாங்க போட்டிருப்பேன். சேனல் இதாயிருச்சு. அப்போ வந்து எனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. அப்போ தான் யூடியூப் சேனலில் போய் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒருத்தங்க சொன்னாங்க. அப்போ நான் அதை அப்படியே விட்டுட்டேன். எனக்கு அது கிளைம் வந்தது என்ன ஆச்சு அப்படின்னா, லாஸ்ட்டில் என்னோடய நம்பரே இதாகிற அளவுக்கு போயிடுச்சு. என்னோடய நம்பர் என்ன ஏதோ சேனல் முடக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த நம்பர் வச்சுருந்தது வேறு, மெயில் ஐடி போயிடுச்சு. என்னோடய மெயில் ஐடி வாட்ஸ்அப்லலாம் எனக்கு என்னெல்லாமோ மெசேஜ் வர ஆரம்பிச்சிருச்சு. வாட்ஸ்அப்பு பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு என்னெல்லாமோ வர ஆரம்பிச்சிட்டு எனக்கே இதாகிடுச்சு. அப்போ ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதனால தான் இப்படி ஆச்சாங்கிறது எனக்கு தெரியலை. யூடியூப்லலாம் போய் சர்ச் பண்ணி என்னாச்சு என்னோடய சேனலுக்கு ஃப்ரீஸ் ஆயிடுச்சே என்னங்கிறத மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு யூடியூப் சேனல், ஒரு பெரிய சேனல் தாங்க. எனக்கு அப்போ ஞாபகம் இல்லை, ஒரு 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் சாங்ஸ்க்காக songs இதெல்லாம் போட்டிருந்தேனா, அப்போ யூடியூபர் சொன்னாங்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு. அப்போ தான் தோணுச்சு நான் என்ன தப்பு பண்ணேன்னு. இந்த மாதிரி ஃபோட்டோஸு அப்புறம் யூடியூப்பில் இருக்க சாங்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணி என்ன மாதிரி எனக்கு நான் எடுத்து போட்டிருந்தேன். அப்புறம் கார்ட்டூன் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குள்ள சேனல், சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்கிற அந்த மூவிங் இமேஜஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் என்னோடய சாங்ஸ்க்கு வந்து நான் டவுன்லோட் பண்ணி இது பண்ணி போட்டிருந்தேங்க. எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. நல்லா போட்டேங்க, சூப்பராக வியூஸ் போச்சு, நிறைய நல்லா இருந்தது. தெரியல, திடீர்னு எனக்கு அது போட்ட உடனே 2 நாளில் நினைக்கிறேன் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு என்னென்னு தெரியாமல் இருக்க போய் தான் அப்போ தான் எனக்கு புரிஞ்சது Copyright strike அப்படின்னு. அப்போ அந்த யூடியூபர் அவர் சொன்னார், Copyright strike வராமல் இப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்போ நான் எனக்கு சேனல் இல்லாதனால நான் அதை பற்றி பெருசாக கண்டுக்கலங்க. இப்போ நான் அந்த சேனல் ஆரம்பித்ததுனால நிறைய பேர் ஃபோன் எடுத்தாலே Copyright strike இல்லாமல் எப்படி ஃபோட்டோஸ் போடுறது, வீடியோஸ் போடுறது, சாங்ஸ் போடுறது இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. பென்ட்ரைவ் இந்த மாதிரி எதுலையாவது கண்டிப்பாக நம்ம ஏதாவது songs download பண்ணி வச்சுருப்போம், அப்படி தானே? அந்த songs download பண்ணி வச்சுருக்கிறதுல நம்ம எடுத்து நம்ம இதில் போடுற மாதிரி அவர் போட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது songs கண்டிப்பாக நம்ம பென்ட்ரைவில் வச்சுருப்போம். அதை வந்து நம்ம யூடியூப்பில் நம்ம எடிட் பண்ணி songs MP3யாக மாற்றி நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு method என்ன சொன்னாங்கன்னா, ஷேர்சாட் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து வீடியோஸ் எல்லாமே நம்ம ட்ரெண்டிங்கான songs என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ஷேர்சாட்டில் இருக்குங்க. அந்த இதை நம்ம டவுன்லோட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம காலர் டியூன் வைக்கிறதுக்கு ஜியோ, ஏர்டெல் இந்த மாதிரிலாம் ஆப் இருக்கும் தெரியுமா? அதிலருந்து அவங்க songs download பண்ணி வச்சுக்கிறதாகவும் சொன்னாங்க. அதில் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதிலருந்து வீடியோ டு MP3யாக கன்வெர்ட் பண்ணுறது. ஷேர்சாட்டில் வந்து வீடியோஸ் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதை வீடியோ டு MP3 கன்வெர்ட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குங்க ப்ளே ஸ்டோரில். அதை போய் அதில் அவங்க கன்வெர்ட் பண்ணுறதா ஸோ MP3 convert ஆகி அதை வந்து நம்ம ரீல்ஸ்க்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ஒரு மெத்தடு. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஜியோ, ஏர்டெல் இதெல்லாம் காலர் டியூன் வைக்கிறதுக்காக ஒரு ஆப் இருக்கும்ல, அதில் போய் அவங்க தேவையான சாங்ஸை டவுன்லோட் பண்ணி அதிலருந்து நமக்கு தேவையான லிரிக்ஸ் மட்டும் எடிட் பண்ணி போடுறதாகவும் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னா, ஷேர்சாட்டில் நீங்கள் வீடியோ டவுன்லோட் பண்ணி அந்த வீடியோவை MP3யாக கன்வெர்ட் பண்ணி அதை நீங்கள் எடுக்கிற ரீல்ஸ்க்கு போட்டுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நம்ம யூடியூப்பில் கிடைக்கிற songs எல்லாம் நம்ம போடுறதுக்கு பதிலாக நமக்கு பிடிச்ச songs ஏதாவது ஒன்று இப்படி போட்டுக்கலான்னு நான் நினைக்கிறேன். இந்த மெத்தட் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, யூடியூப் சேனல் இல்லாத ஒரு ஃபோன் யார்கிட்டையாவது ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச songs ஏதாவது வீடியோ ஏதாவது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி அதுலேயே MP3 convert பண்ணி உங்கள் இதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கிற ரீல்ஸ்க்கோ உங்கள் வீடியோஸ்க்கு எதுக்குனாலும் சரி அந்த சாங்ஸை நீங்கள் போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக மெத்தட் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தட் நான் நினச்சேங்க. ஆனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்களா என்னங்கிறது தெரியல. நான் இதை யோசித்தேன் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு. பட் என்னோடய 2 வீடியோஸ்க்கு வந்து இமேஜஸ் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணது இப்படி தாங்க பண்ணேன். ஆனால் எனக்கு காப்பி ஸ்ட்ரைக் வரலை. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை.
நான் என்னோடய சேனலை வந்து யூடியூப்பில் அந்த தம்ப்நெயில்லாம் செட் பண்ணியிருப்பேன். அந்த தம்ப்நெயிலை எப்படி என்னோடய சேனல் தம்ப்நெயில்லாம் வச்சுருப்பேன். அதில் எப்படின்னா என்னோடய அத்தையோட ஃபோன் வந்து ஸ்மார்ட் ஃபோனுங்க. அதில் இருந்து இமேஜஸ், சாங்ஸ் இதெல்லாம் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை கன்வெர்ட் பண்ணி என்னோடய சேனலுக்கு நான் இது பண்ணியிருப்பேன். ஒரு சாங்ஸ் மட்டும்தான் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். பட் எனக்கு அதில் ஸ்ட்ரைக் வரல. யூடியூப்பில் ஒரு ஷார்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன், அது ஒன்றுக்கு மட்டும் அத்தையோட ஃபோனில் இருந்து எடுத்து நான் அதில் வீடியோஸு, இமேஜஸ் இதெல்லாம் டவுன்லோட் பண்ணிவிட்டு, வீடியோஸாக இருந்துச்சுன்னா அதை MP3 convert பண்ணிவிட்டு என்னோடய ஃபோனுக்கு நான் அனுப்பியிருப்பேங்க. அதில் இருந்து தான் போட்டேன். என்னோடய யூடியூப் சேனலில் ஒரே ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி அது ஒர்க் ஆகுதா என்னென்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு. பட் எனக்கு Copyright strike எதுவுமே வரல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் எனக்கு தெரிஞ்சதாக இருக்கும். அதர் ஃபோன் அதில் எதுவும் யூடியூப் சேனல் இருக்கக்கூடாது, மெயில் சம்மந்தப்பட்ட இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு ஃபோன் இருக்கும்ல, அந்த ஃபோனில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒர்க் ஆகுமாங்கிறது தெரில. பட் நான் அதை ட்ரை பண்ணேன். எனக்கு எந்த விதத்துலேயும் காப்பிரைட் வரல இப்போ வரைக்கும். தம்ப்நெயில் கொடுத்ததும் எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு வீடியோஸ்க்கு நான் அந்த மாதிரி கொடுத்தேன். இப்போ வரைக்கும் காப்பிரைட் வரல. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தாங்க ட்ரை பண்ணி 2 வீடியோஸ்க்கு தம்ப்நெயில் இதெல்லாம் செட் பண்ணி, நான் 2 வீடியோக்கு இப்படி தாங்க தம்ப்நெயில் செட் பண்ணி சாங்ஸ் இதெல்லாம் போட்டேன். ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸுக்கு மட்டும் நான் சாங்ஸ் போட்டேன். இப்போ வரைக்கும் காப்பிரைட் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் நான் சொன்ன இந்த கடைசி மெத்தட் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு யூடியூப் சேனலில் எனக்கு இதை சொன்னாங்க, எனக்கு அது ஞாபகம் வந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக சொன்னேன். மெத்தட்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்களா என்னங்கிறது தெரியல. பட் நான் இது 2 வீடியோ ட்ரை பண்ணதுனால எனக்கு எதுவும் இல்லைங்கிறதுனால நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.